ஸ்ரீமாத்ரே நமக. அனுமருக்கு வடைமாலை சாற்றுவதில் இருக்கும் முக்கியத்துவம். அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவர் Hanumar. அனுமருக்கு பசி எடுத்தது. Hanumar வானில் தெரிந்த சூரியனை ஒரு பழம் என்று கருதினார். எனவே தனது பசியை போக்கிக் கொள்ள அதை உண்பதற்காக வானில் சூரியனை நோக்கி பாய்ந்து சென்றார். வாயு பகவானின் மைந்தனான Hanuman விண்ணில் vaayu வேகத்தில் பறக்கத் தொடங்கினார். அந்த சமயத்தில் ராகுவும் சூரியனை பிடித்து கிரகணத்தை ஏற்படுத்த சூரியனை நோக்கி சென்று கொண்டிருந்தார். vaayu மைந்தனான அனுமனின் வேகத்திற்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியுமா? தன்னை விட வேகமாக செல்லும் அனுமனின் வேகத்தையும் வீரத்தையும் கண்டு பிரமித்தார். raghu பகவான் அனுமனிடம், அனுமனே, நான் சூரியனை பிடித்து கிரகணத்தை உண்டு பண்ண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னால் உன் வேகத்திற்கு ஈடு கொடுத்து போட்டி போட முடியாது. உன் வேகத்தை குறைத்துக்கொள். அனுமனிடம் raghu பகவான், எனக்கு உகந்த தானியமான கருப்பு உளுந்தினால் வடை செய்து மாலையாக்கி அந்த வடைமாலையை எவர் ஒருவர் அனுமனாகிய உனக்கு படைத்து வணங்குகிறாரோ அவரை எந்த காலத்திலும் நான் பிடிப்பதில்லை. என்னால் அவருக்கு ராகுதோஷம் ஏற்பட்டு இருந்தாலும் அது உடனேயே நீங்கிவிடும் என்றும் கூறினார்.